ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து இளநீ வெட்ட போயிட்டுருக்கிறேன். லக்ஷன் இளநீ வேணும்னு கேட்டால் இளநீ வெட்டி தண்ணி எடுக்கிறதுக்கு சொம்பு கத்தி வந்து லக்ஷன் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கான். அவன் முன்னாடி போயிட்டுருக்கிறான். அதோ பாருங்க, அங்கே போயிட்டுருக்கிறான், கத்தி எடுத்துகிட்டு போகிறான். நான் இளநீ பறிக்கிறதுக்கு கொக்கியும் எடுத்துகிட்டு நான் போயிட்டுருக்கிறேன். இப்போ அங்கே போயிட்டு காட்டுறேன். இங்கே எந்த மரத்துலேயுமே இளநியே இல்லைங்க. இதில் இளநீ இல்லை சாமி. மேலே காட்டில் போய் பார்க்கலாம். மேலே மரத்தில் இருக்கான்னு போய் பார்க்கலாம். இங்கே இருக்குதுங்க, இந்த ரெண்டு மரத்துலேயுமே இருக்குது. பறிச்சிருவோம் இப்போ. லக்ஷன் ஹெல்ப் பண்ணுறியா அம்மாக்கு? ஏய் தூக்கு தூக்கு தூக்கு, தள்ளிக்கோ, தலை மேலே விழுந்து தள்ளிக்கோ. ரொம்ப ஹெவியாக இருக்குதுங்க இந்த குச்சி. இப்போ பறிச்சிருவோம், அவ்வளோதான். கீழே வந்துடாத. ரொம்ப வெயிட்டுங்க இந்த குச்சி, அதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. வேறு வழி இல்லை, இப்போ அவனுக்கு பறித்து கொடுத்து தான் ஆகணும், இல்லைன்னா விட மாட்டான். ஆமாம், பார்த்து கால் மேலே விழுந்துருச்சு. இப்போ கேர்ஃபுல்லாக இருக்கணும். லக்ஷ்மி தள்ளி நிற்கும், கிட்டவே வந்து நிற்கிறானே, சொன்னாலும் கேட்க மாட்டேன்றானே. தள்ளிக்கோ. போங்க, வெட்டி சொம்பு எடுத்துட்டு வந்துருக்குறோம். அதையும் கொடுத்துட்டா ரொம்ப நாள் ஆச்சு இளநீ வெட்டியுமே. இதெல்லாமே புதுசாக பண்ணுற மாதிரி இருக்குதுங்க. முன்னாடியெல்லாம் எல்லா வேலையுமே செய்வேங்க. தோட்டத்து வேலை, சின்ன வயசுல தென்னை மரம் கூட ஏறுவேன். இப்போதான் தண்ணி இருக்கிறதுனால கஷ்டமா இருக்குது. இது இன்னும் ஃபுல்லாக இளநீ ஆகலைன்னு நினைக்கிறேன். இப்போ மழை சீசன்னால இளநீ அந்த அளவுக்கு கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் இல்லைங்க. நல்லா இந்த சம்மரில் இளநீ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், வெட்டியாச்சு. இனி சொம்பில் ஊற்றி லட்சணை குடிக்க கொடுத்துருவோம். நான் இளநியே குடிக்கிறது இல்லைங்க. எப்பவுமே இந்த சளி இருந்துகிட்டே தான் இருக்குது. ரொம்ப நாள் ஆச்சு சரியாகவே எனக்கு 3 நாள் இளநியே குடிக்கிறது இல்லை. சூப்பராக இருக்குதுங்க இளநீ தான். சொம்பெடு சாமி. அப்படியே இதை கமுத்தி அழகா கமுத்தி குடிக்கலாம். லக்ஷனுக்கு இளநீ ரொம்ப பிடிக்குங்க. இந்தா, இங்க இருக்கும்போது டெய்லி 2 இளநீ குடிச்சிட்டே தான் இருப்பான். வச்சிருமா, அது அப்புறமா குடிச்சிக்கலாம். தம்பி கொஞ்சம் கொடுக்கலாம். ஓகேங்க, அவ்வளோதாங்க. இளநீ போட்டு கொடுத்தாச்சு. லக்ஷ்மிக்கு குடிச்சிட்டு இருக்கிறான்.
தேங்காவும் நல்லா இருக்குங்க. நல்லா சாப்பிட்ற பக்குவத்தில் தான் இருக்குது. சாப்பிட்லாம். இளநீ குடிச்சிட்டு லக்ஷன் சாப்பிடுவியாம்மா? ஓகேவா? இளநீ எப்படி இருக்குது லக்ஷ்குட்டி? இளநீ எப்படி இருக்குது? டேஸ்ட்டு நல்லா இருக்குதா? சரி, இளநீ குடிச்சிட்டு சாப்பிடு. இளநீ குடிச்சு முடிச்சிட்டான். தேங்காய் கையிலேயே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். அதுலேயே நான் ஒரு ஸ்பூன் மாதிரி கட் பண்ணி கொடுத்துருக்குறேன். அதை வச்சு சாப்பிடு சாமி. மோஜோ ரெடியாக இருக்காரு, எப்போ தேங்காய் கிடைக்கும்னு சொல்லி பார்த்துட்டு. சூப்பராக இருக்குதுங்க இளநீ. நான் கொஞ்சம் குடிச்சு பார்த்தேன், நல்லா இருக்குது. இந்த இது வந்து இளநீ மரங்க, அதனால நல்லா இருக்குது. நிறையா மரம் இருக்குது, ஆனால் பெருசாக இளநியே எதுவும் இல்லைங்க. ரெண்டு மரத்துல தான் இருக்குது, வெட்டிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.